அவன் ஓப்பன் பண்ற.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ட்ரெஸ் எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ இன்னைக்கு வந்துருச்சு. எங்கள் ஹைரா பாப்பா எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறாங்கன்னு பாருங்க. ஏன் பிரித்து எடுத்துட்டாலே? அதை எடுப்பா ஹைரா, அதை எடுத்து விடு, அதை எடு எடு எடு. இது வந்து திருவிழாக்கு மறுநாள் இல்லை. எனக்கு வேணாம். மாம்பழம் வேண்டாம். வாவ், சூப்பராக கழிச்சிட்டாலே. ஏ சூப்பர்
சூப்பர். அப்படி ரெண்டா ரெண்டா குடிச்சு விட்டா. சூப்பரோ சூப்பர். இந்தம்மா போட்ட போட்டா
வாவ்,
அழகி அழகி.
இங்க பாருங்க
செமையா இருக்குடி சங்கீதா. நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோ நான் ஹைரா குட்டி எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குடியா.
இங்கே பாருங்க.
சங்கீதா மாதிரியே இருக்காடி. சங்கீதா ஒரு சின்ன பிள்ளையில போட்டாதான் இருக்க மாதிரி இருக்கா.
வாவ், இது வந்து நான் ஹைரா பாப்பா.
நல்லா இருக்கும் இதோட.
அதுக்கிட்ட சொல்லு, அதுக்கிட்ட சொல்லு, எங்க போச்சா?
ஆடுறது அவ போட்டல மெமரிஸ் ஆயிட்டா அவளுக்கு.
மாமா இல்லை இல்லை, என்னைய பார்த்து இது நானான்ற மாதிரி பார்த்துட்டு பேசுறத மறந்துட்டேன். சாரி. ஹைரா குட்டி பிடிச்சிருக்காமா? பிடிச்சிருக்கா?
போட்டால
பொன்னிய மாதிரி இருக்கா? ஹைரா அம்மா மாதிரி இருக்காடா அழகி. அதை போய் பார்க்கறத பாரு, மாம்பழம் சாப்பிடவும். இப்போதே பாப்பாவுக்கு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க.
எனக்கு ஒரு ஆவுக்கு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
வாவ்
இந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
சங்கீதா சின்ன பிள்ளையில மாதிரி இருக்கா.
வாவ்,
இவ விட்டு போட்டால பாருவே. சங்கீதா தகுந்த மணிக்கு ஒரு போட்டோ எடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி அவ விட்டு போட்டா மாதிரியே தான் இருக்குது பாரு.
ஆமாடா,
நல்லா இருக்கா ஹைரா?
அதே மாதிரி பிடிச்சிருக்கேன் சங்கீதா.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு?
நல்லா பத்திரம் கேமராவை.
பிடிச்சிருக்கா? ஏ வா, பிடிச்சிருக்கா.
நல்லா இருக்காடா, நல்லா இருக்கா சாமி.
பெரிய
இதுல கொலுசு அந்த கடை.
நல்லா
இந்த பிள்ளை சிவப்பா இருக்குது, அந்த பிள்ளை கருப்பா இருக்குது.
ஹைரா இங்கே பாரு.
என்ன சாமி?
ஹைரா, ஹைரா இதை பாரு.
அவ இந்த பாப்பாடு போட்டவும் பாக்குறாங்க.
ஹைரா இது யாருப்பா?
ஆடுறது ஆடுறது.
அங்கே சிரிப்பு பாரு நம்மளுக்கு. நல்லா எடுத்திருக்காள்.
ஏய் ஏய் ஹைரா, ஹைரா பிடிச்சிருக்கா?
இங்க கொண்டா
பிடிச்சிருக்கா? என்ன அப்படி பாக்குற?
பாக்குறா.
இன்னொரு போட்டோ எடுப்போமா நீ? என்னடி சாமி பாக்குற?
இந்த அரணா போட்டிருக்க, அப்புறம் ஏன் நீ கொலுசு போட்டல?
இடம் போயிட்டாங்க. சங்கிலாம் போட்டு விட்ருக்காடி, போட்டு விட்ருக்காங்க எல்லாம். 2-3 சங்கிலையும் போட்டு விட்டுருக்காங்க.
உங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்க இதுல.
எதுல சித்தி?
அந்த போட்டா ஃபேமிலி போட்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட சேனலில் என்ன வீடியோண்டா, எங்கள் மாமாவும் தம்பியும் போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ன மீன் பார்ப்போமா? இன்றைக்கி வந்து என்னமோ நாட்டு கெளுத்தியும் அதுக்கப்புறம் என்ன என் ஹைரா குட்டி தான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்குது. கொட்டு பாரதி நாட்டு கெளுத்தி விரா மீன் தான் இன்னைக்கு. வா வா வா, இவ்வளோ மீனா மாமா கிடந்துச்சு.
என்ன கிடக்க இழுக்க முடியல.
இது என்ன ஃபுல்லாக நாட்டு கெளுத்தியாக இருக்கே.
அப்படிலாம் இல்லை.
ஹைரா நாட்டு கெளுத்திடி. இதே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போதே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போனாங்க, அதுக்குள்ளாட்டி பிடிச்சிட்டு ஓடியான்ட்டாங்க. ஆ கீழே உட்காருவோமா? ஆ நீ பாருங்க, சுத்த நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இது வந்து விரா மீன், நாட்டு விரா. ஆ நீ பிடிக்கிறியா? ஏன் பிடிக்கிற? பிடிக்கக்கூடாது இதெல்லாம். குத்தி விடாம பாரதி முள். ஆ ஓவரா குத்தணும்.
அங்கேயே ஓடுறப்ப
வா அவ்வளோதான்டா. ஏன்டா நோன் சொல்கிறேன்? அம்மா உட்காந்துக்குருவோமா? கால் வலிக்குது. இவ்வளவும் விரா மீன். இது ஃபுல்லாமே நாட்டு கெளுத்தி. இதை மட்டுமே குழம்பு வச்சாலே செமையாக இருக்கும். இந்தா இந்த மீன் இந்த அருகில் கிடக்கு. ம் ம்
இங்கே அதெல்லாம் கொஞ்சம்
ஃபுல்லாக உயிரோடு இருக்குது. இன்னைக்கு வந்து மீன் குழம்பு. இவ்வளோ பெரிய பெரிய கெளுத்தியாக மாறிடுச்சு. ஃபுல்லாமே பெரிய சைஸ் கெளுத்தி. பாரதி முள்ளு குத்தி விடாமடா கையில்.
நல்லா ஏற்கனவே வச்சுருக்கேன் நிறையா.
அப்புறம் எப்படிலாம் இது பண்ணால் ரொம்ப நல்லா குத்தும்டா. இதில் என்ன கெளுத்தி மீன் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் அந்த முள் குத்துச்சுன்னு வச்சுக்கோங்களே, விஷம் தாக்குன மாதிரி அப்படியே விசு விசுன்னு இழுக்கும். அந்த அதுவே இதில் ஒன்று. இந்த முள்ளுக்காகவே இதுக்கு அம்மாக்கெல்லாம் மீன் பிடிக்க போனோம்னா இந்த கெளுத்தியை எடுக்கவே பயமாக இருக்கும். ஆனால் அந்த கெளுத்தி மீனில் வந்து அவ்வளவு நல்ல சத்துக்கள் நிறையா இருக்குது. ஷூ இங்கே பாருங்க, என்னடாப்பா குத்துனதாடா?
ம்
அதே சொன்னே இல்லை எதுவும் பண்ணாதண்டு.
கடை கொடுத்தா
நெகத்துக்குள்ளே குத்தி இவ்வளவு ரத்தம் வருது, எதுவும் ஒன்றும் பண்ணாத. இங்கே பாருங்க ரத்தத்தை.
அங்கே வந்துச்சு.
தடி இதெல்லாம் பார்த்தாலுமே மீன் பிடிக்கிற ஆசையே விட்டு போயிடும். ஐயோ தவுது தவுது, ஹைரா மேலே தவிராம. நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் ஹைரா வச்சுக்கிட்டு ஃபுல்லாக தவ்வ பார்க்குது.
என்ன செஞ்சுனா
தவ்வி மேலுகளில் விழுந்துச்சு, முள் குத்தியே விட்ரும். ஓய் ஆ தெரியும்.
உங்களுக்கு ஆய தெரியுமில்ல? இது ஆயி ஆயி பெரிய மீன் உரச்சிட்டு
ஆ
அந்த இதெல்லாம் கொத்துச்சுன்னா தாங்குவியா? இந்த பிள்ளையார் பார்த்துக்கிறோம். உரசாங்க.
இங்கே பாருங்க,
இந்த மாதிரி ஏறாமல் இன்னொரு மீன் தவிர்த்து
தவ்விருச்சா வலையிலேருந்து. இந்த மாதிரி மீன் ஒன்று வந்து வலையிலேருந்து தவ்விருச்சான். இதை குழம்பு வச்சாலுமே நல்லா இருக்குமே. ஆமாம்,
இதை மட்டும் ஒரு நாளைக்கு வச்சுட்டு இதை தனியாக வைக்கணும்.
இதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு
ஹைரா உனக்கு என்ன குழம்பு வேணும்?
இங்கே
பாரதி நீ கையை விடாத பாரதி, இப்போ தானே ரத்தம் வந்துருக்குது, நீ மறுபடியும் உள்ளுக்கு விட்ற, ஏன்டா தெரிக்கிற?
தெரியாது.
வச்சு கிண்டு கிண்டுறாடே.
கையவே விட்டுங்க யாருங்க, ரத்தம் நிறையா வந்துருச்சு மாமா. இப்போ
மொத்தம் எனக்கு
மாமா நான் எந்திரிச்சுக்கிட்டுறவா?
ஆ கெளுத்தி தப்பாதடா.
இந்த பிள்ளை மேலே தவிராம தவ்வுச்சு.
ஆ.
ம் நீ ஏன்டி குறுகுறுன்னு பார்க்குற? கண்ணில் படுற முடி. ஏன்டா இதில் வந்து கையை வச்சு பண்ண முடிச்சுக்கோங்களே, கையை ஃபுல்லாக ரத்தமாயிரும். முள் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். அதனால என் தம்பி வந்து குச்சியை வச்சு
இங்கே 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 காலில் உடம்பு உள்ள மாமா கொஞ்சம் மாமா கொஞ்சம்
ம் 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 சரி, நானும் போய் சமைக்கவா? நான் இப்போதே பீட்ரூட் கட் பண்ணி வச்சேன்.
இங்கே சூப்பர் கோழி அடிப்போம்ன்றா சொல்லிட்டு.
சாப்பிட தானே மதியம் சாப்பிட்றதுக்கு. எனக்கு மதியம் வந்து எங்கள் அம்மாச்சி வந்து காலையில் இது என்னது பாவக்காய் வதக்கியிருக்காங்க. அதில் வந்து வெறும் முட்டையை போட்டு வச்சாங்களா, அது வந்து ஒரு கவுச்சி ஸ்மெல் மாதிரி வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலை. அதனால இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் ஹைரா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஹைராவுக்கு முடி நிறையா வளர்ந்துருச்சு. அதனால வந்து பீட்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீ அதைத்தையும் போய் சமைக்கணும். ஏ ஏ ஏ நீ பாருங்க, ஹைரா வந்து ஃபோனை பார்த்தோன்னே அவங்க குஷி ஆகிட்டாங்க. அதுக்கு மேலே அந்த மீனை போய் பிடிக்கணுமா, அவங்க எடுக்கணுமா. நான் இப்படி வந்து காலை இப்படி மறைச்சி வச்சுருக்கேன், மீன் எதுவும் தவுனா போச்சுன்னு சொல்லிட்டு கால் வச்சு பாப்பாவை. அதனால என்னைய விடு, ஏ ஏ ஏன்ட்டுக்கிட்டு இருக்கா. விடு என்னைய விடுன்ற மாதிரி. ஆமாம், உன்னை விட மாட்டேன், நான் விட மாட்டேன். நீ காலை தூக்கிட்டு வெளியில் போனாலும் விட மாட்டேன். மடியிலேருந்து காலை தூக்கி வெளியில் வச்சுக்கிட்டு வெளியில் போக பார்க்குறாங்க. நீ போய் ஹைராவுக்கு போய் நான் சமைக்கணும், அதுக்கப்புறம் இந்த மீன் க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் ஒரு லூஸு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு. காலையிலேருந்து எனக்கும் உடம்பு சரியில்லை, ஹைராவுக்கும் உடம்பு சரியில்லை. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஹைராவுக்கு மூக்குலேருந்து தண்ணியாக ஒழுகிக்கிட்டு இருக்கு.
எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால பீட்ரூட் சாப்பிட்லாம்னு பார்த்தேன். இவங்க மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளாட்டி நான் மீன் பிடிக்க மாட்டாங்க, மீன்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் பீட்ரூட் அறுத்துக்கிட்டு இருந்தேன். இவங்க மீன் நிறையா பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இவங்க எங்கள் மாமா நல்ல கை கால் ஃபுல்லாக என் தம்பி மாமாவை குத்தி வாங்கிட்டாங்க மீனில்.
ஐயா அம்மா சரின்னு வச்சுக்க. ஆஹா விடாது.
ஏன் இழுத்துக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. எங்கள் அம்மாச்சிக்கு மீன் பிடிக்க ரொம்ப பிடிக்கும். என் தம்பி வந்து கரண்டியில் எடுத்து எடுத்து போடுறீங்க.
மயக்கமாக இருக்கு.
சரி, நீ மீன் க்ளீன் பண்ணணும். நான் பீட்ரூட் வேறு கட் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா
அதெல்லாம் பிடிக்க போடல.
பொறிக்கணாமா? கட் பண்ண பீட்ரூட்டை ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்குமா?
நைட்டு பார்த்துக்கலாம்ல.
ஹைரா என்னடி பார்க்குற? அவ்வளோ மீன்.
அதை
ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வச்சாச்சு. உங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்பயும் பொழுதே மீன் குழம்பு ஒரே மாதிரி வைப்போம். இது பாருங்கள், வெள்ளைப்பொடி எதுவும் சேர்க்காத குழம்பு. இது வந்து நாட்டு கெளுத்தி மீன் குழம்பு. இது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா செமையாக இருக்கும் சாப்பிடவே. அதுக்கப்புறம் இது வந்து ஹைராக்கு சமைச்ச சாப்பாடு. அவள் என்னன்னு தெரியல, இன்றைக்கி சாப்பிடவே இல்லை. இதில் கொஞ்சம் மாவு இருக்குது. அப்புறம் வந்து இதில் பால் காய வச்சுருக்கேன். வெளியில் வந்து பற்றிய ஒலை வச்சுருக்கேன். நீ அரிசி மட்டும் போடணும். பிஸ்கட் தூக்கி தூக்கி போடு. அவங்களோட கையில் கொடுத்தா தூக்கி தூக்கி போட்டு ஃபோனு பிடிச்சி.
ஏமா அந்த மாதிரி போனை போட்டால் தடை போட்டால் என்ன ஆகுது?
இன்னைக்கு என்னோட ஃபோனை தூக்கி எறிஞ்சு
போனை கொடுக்கக்கூடாது இந்த பிள்ளைகிட்ட. ஒன்றுக்கு ஆகாம கிடக்க போனால் அதை எடுத்து கொடுக்கணும்.
இங்க பாருங்க, ஒலை வச்சுருக்கேன்.
ஏமா யாரும்மா எடுக்கிறது? இப்படி பண்ணியிருந்தேன்டா.
இன்னும் எடுக்கலை, இன்னும் எடுக்கலை மாச்சி,
எது நீ எது நானும் பார்க்குறேன், உனக்கு தெரியல.
எடுத்துட்டேன்.
எடு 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 எடு.
இந்த பிள்ளை வரல போன
என்ன சேட்டை பண்ற நீ?
நீ அங்கிட்டு எடுத்து கட்டில் போட்டு திங்கட்டேன்.
ம்.
எது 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 எடுமா எடுமா.
ஃபோனெல்லாம் கொடுத்தா உடஞ்சிரும் ரெண்டா.
என்ன வந்து
இந்த பிள்ளை அந்த வண்டியில் உட்கார வச்சுக்கிட்டு என்னமாலும் வெயிட்டான பொருளை கொடுத்தா ஒரே எல்லாம் அடித்து உடச்சு போனான். அப்படி கொடுக்கக்கூடாது.
பாரு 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 பாரு.